ஹலோ மற்றும் நமஸ்கார். நான் டாக்டர் கஞ்சன், இந்தியாவில் சீனியர் கன்சல்டிங் பிசிஷியன் ஹோமியோபதி. இன்றைய வீடியோவில் அனைவரையும் வரவேற்கிறேன். இன்றைய வீடியோவில் நான் உங்களிடம் பேச போகிறேன், சிறுநீரக நோயாளி தக்காளி சாப்பிடலாமா இல்லையா என்று. நான் ஓபிடியில் சிறுநீரக நோயாளியை பார்க்கும்போது அவரிடம் ஒரு கேள்வி மட்டுமே உள்ளது. நாங்கள் தக்காளி சாப்பிடலாமா? நாங்கள் தக்காளி கலந்த காய்கறி சாப்பிடலாமா? ஏனெனில் தக்காளி இல்லாமல் காய்கறி மிகவும் சுவையாக இருக்காது மற்றும் நாங்கள் எங்கள் சாலடில் கூட தக்காளி சேர்த்து சாப்பிட பழகிவிட்டோம். அப்படியென்றால் நம்ம தக்காளியை உபயோகிக்கலாமா, சாப்பிடலாமா அல்லது சாப்பிட முடியாதா? இன்னைக்கு இந்த வீடியோவில் பேச போகும் விஷயம் ஒரு சிறுநீரக நோயாளி தக்காளி சாப்பிடலாமா அல்லது சாப்பிடக்கூடாதா என்பதாகும். சரி, வீடியோவை தொடங்குவோம். முதலில் தக்காளியில் எவ்விதமான பண்புகள் உள்ளன என்பதை கனவு காண்போம். அவை எதை கொண்டும் நம் ஆரோக்கியத்தை பாதுகாக்கின்றன. தக்காளி சுவையை அதிகரிக்க மட்டுமல்லாமல் அதில் சில முக்கியமான பண்புகள் உள்ளன. எங்கள் ஆரோக்கியத்தை பராமரிக்கிறது மற்றும் எங்களை நோய்களிலிருந்து காப்பாற்றுகிறது. தக்காளியில் வைட்டமின் சி மற்றும் இது வைட்டமின் கொண்டுள்ளது மற்றும் இதிலும் கூட லைகோபேன் என்ற பொருள் காணப்படுகிறது. இது ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட் ஆகும். எங்களை நோயிலிருந்து பாதுகாக்கிறது, அதாவது எங்களை இன்ஃபெக்ஷனிலிருந்து காப்பாற்றுகிறது. மேலும் தக்காளியில் பொட்டாசியம் மற்றும் ஃபோலேட் மற்றும் வைட்டமின் கே ஒன்று உள்ளது. இது இதய பிரச்சனைகளில் இருந்து மற்றும் நமக்கு புற்றுநோயின்றி பாதுகாக்க உதவுகிறது. அதேபோல் தக்காளியில் பல பண்புகள் உள்ளன. நமது உடல் நலத்தை பராமரிக்கவும் நோய்களுக்கு அப்பால் இருக்கவும் நமக்கு உதவுகிறது. கேள்வி என்னவென்றால், ஒரு சிறுநீரக நோயாளி தக்காளி சாப்பிடலாமா சாப்பிடக்கூடாதா என்பது. எனது பதில் இதுதான். யாராவது இருந்தால் ஒரு நபர் சிறுநீரக நோயால் பாதிக்கப்பட்டுள்ளார், அது சிகேடி இருந்தாலும் சரி அல்லது சிறுநீரக கல் இருந்தாலும் சரி, ஏகேடி என்னாலும் நோயாளிக்கு ஆனால் நீங்கள் உருளைக்கிழங்கு சாப்பிட முடியாது. இப்போது கேள்வி நிலவுகிறது, ஒரு சிறுநீரக நோயாளி ஏன் தக்காளி சாப்பிடக்கூடாது? ஒரு பக்கம் தக்காளியில் இத்தனை மருத்துவ குணங்கள் இருப்பினும் டாக்டர்கள் ஏன் தக்காளிகள் சாப்பிட வேண்டாம் என்று கூறுகிறார்கள்? சிறுநீரக நோயாளி அதனால தக்காளியில் வந்து அதிக அளவில் பொட்டாசியம் உள்ளது. எது உங்க ஆரோக்கியத்தை கெடுக்க முடியும், உங்க இரத்த அழுத்தத்தை உயர்த்தும். ஏனெனில் பொட்டாசியம் எங்கள் இரத்தத்தின் அழுத்தத்தை ஒழுங்குபடுத்துகிறது. மேலும் இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்துகிறது. எங்கள் இரத்த அழுத்தம் சாதாரண அளவிலேயே இருக்கும். எவருக்காவது நீண்ட கால சிறுநீரக நோய் இருப்பின் அப்படியானால் அவன் தக்காளியை சாப்பிடுகிறானா? அது கிரேட்டினின் காட்சி வாய்ப்புகள் அதிகமாகின. ஸோ ஏன் கேன்ஸ்லோ தக்காளியில் பொட்டாசியம் இருக்க. மேலும் சிறுநீரகம் கல்லியுள்ள நோயாளிகளுக்கு அவர்களுக்கு கூட தக்காளி சாப்பிட தடை செய்யப்பட்டுள்ளது. ஏன் என்று? ஏன்னா இதில் தக்காளியில விதைகள் உள்ளன.
உங்க கல்லளவை அதிகரிக்கக்கூடும். அதனால நான் கிட்னி நோயாளிகளுக்கு தக்காளி சாப்பிடாதீங்கள் என கூறுகிறேன். ஏனென்று இதில் வந்து பொட்டாசியம் உள்ளது. இது உங்களுடைய கெராட்டினின் அளவை அதிகரிக்கக்கூடும். உங்களுடைய உடலில் பொட்டாசியம் அளவு அதிகமாயின் இதயம் சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்படும் வாய்ப்பு அதிகரிக்கும். அதனால் தான் சிறுநீரக நோயாளிகளுக்கு தக்காளி சாப்பிடக்கூடாது என்று கூறப்படுகிறது.
இன்னைக்கு வீடியோவில் நான் நம்புகிறேன் நீங்கள்
அனைத்தும் புரிஞ்சு கொண்டிருப்பாங்க. குறிப்பாக என் நோயாளிகள், என் வெளிநோயாளி துறையின் நோயாளிகள், அவர்கள் எப்போதும் கேட்கறது, நாங்கள் தக்காளி சாப்பிடலாமா வேண்டாமா? எனவே நான் நம்புகிறேன் உங்கள் கேள்விகளுக்கு பதில் கிடைச்சது அப்படின்னு நம்புகிறேன். நீங்கள் தக்காளி சாப்பிடலாமா அப்படின்னு பதில
சாப்பிடக்கூடாது.
இன்றைய வீடியோ இங்கே முடிகிறது. அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரையில் செய்து கொள்ளுங்கள்.
நன்றி.